வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். நாளை காலை விளையாட்டாக இந்த ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்க. அதிர்ஷ்டம் தேடி வரும். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடன் நிச்சயமாக தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம காலையில் எழுந்துறதுலேருந்து தூங்குற வரைக்கும் எல்லா நிகழ்வுகளும் காலத்தால் நிர்ணயிக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எல்லாமே ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது தான் அப்படின்னு தெரிஞ்சும் கூட ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பணத்தை சம்பாதிப்பது, அந்த செல்வத்தை சம்பாதிப்பது எப்படி அப்படின்னு தேடி தேடி சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாமல், தூங்குறதுக்கு கூட நேரம் இல்லாமல் உழைத்துக்கிட்டே இருக்கும். அதிர்ஷ்டம் அப்படின்னு சில பேர் உழைக்காமலேயே அதிர்ஷ்ட குதிரையை நம்பிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பு மட்டும்தான் நல்ல ஊதியத்தை தரும் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்படி எல்லாருக்குமே அந்த அதிர்ஷ்டத்தின் மேலே ஒரு தனி ஆர்வம் இருக்கத்தான் செய்யுது. அப்படி திடீர் அதிர்ஷ்டம் நமக்கு வரணும், பணம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் மாட மாளிகைகளில் வாழ்பவர்கள் முதல் ரோட்டோரமாக வசிப்பவர்கள் வரை எல்லாருக்குமே அதிர்ஷ்டத்தின் மேலே ஒரு தனி விருப்பம், தனி மரியாதை இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அந்த வகையில் அதிர்ஷ்டம்னா என்ன, அதை அடைவது எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நிச்சயமாக ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம அன்றாடம் செய்வதன் மூலம் அந்த அதிர்ஷ்டத்தை மிக சுலபமாக அடைந்து விடலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி தினமுமே காலை எழுந்தவுடன் இந்த ஒரு சின்ன விஷயத்தை நம்ம செய்வதன் மூலம் அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரும். அதுவும் விளையாட்டாக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் அதிர்ஷ்டத்தை நம்மக்கிட்ட சேர்த்துக்கிட்டு வரும் அப்படின்னா அதை செய்யாமல் இருக்கிறது தான் தப்பு. அப்படி காலையில் எழுந்தோன்னே என்ன பண்ணணும், விளையாட்டாக என்ன ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். தினமுமே காலையில் எழுந்தோன்னே சில விஷயங்களை செய்வதை நம்ம அன்றாட வழக்கமாகவே வைத்திருப்போம். சில பேர் பார்த்தோன்னா இறைவன் ஃபோட்டோவை கண்ணை திறந்தோனையே பார்ப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு நாள் நல்ல நாளாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேருடைய நம்பிக்கையாக இருக்கும். சில பேர் பார்த்தோன்னா செல்வத்தை, பணத்தை பார்ப்பது இதை வழக்கமாக வைத்திருப்பாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் பணம் நிரம்பி வழியணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசையாக இருக்கும். சில பேர் பார்த்தோன்னா அவங்க உள்ளங்கையை பார்ப்பாங்க. அப்படி இருந்தும் நல்ல அதிர்ஷ்டம் அன்றைய நாள் அவங்களுக்கு நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய வழக்கமான ஒரு விதயமாக இருக்கும்.
அந்த வகையில் இதுவுமே நம்ம காலையில் எழுந்தோன்னே செய்யக்கூடிய விளையாட்டாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, காலையில் கண் விழித்ததுமே ஒரு அரை தூக்கத்தில் இருப்போம், கண்ணை திறக்க முடியாத அந்த சூழ்நிலையில் இந்த ஒரு 2 எழுத்து வார்த்தை, அந்த வார்த்தையை நம்ம உச்சரிப்பதன் மூலம், அதுவும் இஷ்ட தெய்வம் குல தெய்வம் யாராக இருக்குதோ அதை மனசார நினச்சிக்கிட்டு இந்த ஒரு 2 வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டே விளையாட்டாக சொல்லிக்கிட்டே நம்ம ஏந்திரிச்சோன்னா நிச்சயமாக அந்த நாள் மட்டுமல்ல, இனி வரும் நாள் எல்லாமே அதிர்ஷ்டமிக்க நாளாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அப்படி சொல்லக்கூடிய விளையாட்டாக சொல்லக்கூடிய 2 வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஹம் பகவ, ஹம் பகவ, ஹம் பகவ அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிக்கிட்டே நம்ம எந்திரிக்கலாம். அந்த வார்த்தைக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஹம் அப்படின்னா மங்கள அர்ச்சனை அப்படின்னும், பகவ அப்படின்னா பகவானை குறிக்கும் ஒரு சொல்லாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மங்கள அர்ச்சனைகள் பொருந்திய பகவானை நம்ம நமஸ்கரிப்பது போல ஒரு விஷயம். அந்த வார்த்தையை விளையாட்டாக காலையில் எழுந்து இந்த ஒரு வார்த்தையை மனசார குலதெய்வமோ அல்லது இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தோ அதை மனசால நினச்சிக்கிட்டு ஹம் பகவ, ஹம் பகவ, ஹம் பகவ அப்படிங்கிற 2 வார்த்தையை சொல்லிக்கிட்டே நம்ம அன்றைய நாளை துவங்கலாம். நிச்சயமாக நம்ம இதை தினமுமே செய்துக்கிட்டு வர வர நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு சுபிக்ஷ நிலைக்கு நம்ம மாறுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த முறையை நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டே வர வர நம் வாழ்க்கை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள எல்லாம் வல்ல இறைவனை நிச்சயமாக நமக்கு துணையாக இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செய்து விளையாட்டாக செய்து அதிர்ஷ்டமிக்க நாளாக அந்த நாளை மாற்றிக்கொண்டு, பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்க பிரச்சனைன்னு பார்த்தோன்னா இந்த கடன் பிரச்சனை தான். அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கான எல்லா வாய்ப்பையும் கிடைக்கப்பெற்று கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.